அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பின்படி வங்கிகளில் நகைக்கடன் வைத்திருக்கும் வாடிக்கையாளர்கள் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வருகிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐகான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தங்கத்தின் விலை நாளுக்கு நாள் உயர்ந்து வரும் நிலையில் தங்கத்தை புதிதாக வாங்க முடியாமல் மக்கள் தவித்து வருகிறார்கள். அந்த வகையில் மருத்துவ செலவு, கல்வி செலவு போன்ற அத்தியாவசிய தேவைகளுக்கு முக்கியமாக கை கொடுப்பது தங்க நகைகள். தங்களுடைய நகைகளுக்கு வங்கிகளில் உடனடியாக அடகு வைத்து அதற்கு ஈடாக வங்கி நிர்ணயிக்கும் பணத்தை மிக குறுகிய நேரத்தில் பெற முடியும். மேலும் அரசு வங்கிகளில் குறைந்த வட்டி செலுத்தினால் போதும் என்ற நிலையும் பொதுமக்களை நகைக்கடனை நாட வைக்கின்றன. அதிலும் ஆண்டின் இறுதியில் நகையை திருப்ப முடியாத நிலையில் வட்டியை மட்டும் செலுத்தி மறு அடகு வைக்க முடிவது மிகப்பெரிய வசதியாக இருந்தது. இந்த நிலையில் கடந்த 5 ஆண்டுகளில் மட்டும் நகைக்கடன்கள் 300% வரை உயர்ந்திருப்பதாக ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. அதே நேரம் நிதி நிறுவனங்களில் அடகு வைக்கும் தங்க நகைகளுக்கு 70 முதல் 80% வரை கடன் கொடுக்கப்படுகிறது. இதற்கு உரிய முறையில் வட்டி மற்றும் நகைகளை திருப்பாத பட்சத்தில் கடன் பெறுவோரின் உரிமைகளுக்கு எதிராக நகைகளை ஏலம் விடப்படுகிறது. இதனை அடுத்துதான் ரிசர்வ் வங்கி பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்தது. அதன்படி தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளில் நகை அடகு வைத்து ஓராண்டின் நிறைவில் வட்டியை மட்டும் கட்டி மறு அடகு வைக்கும் நடைமுறைக்கு பதிலாக வட்டி மற்றும் அசல் இரண்டையும் கட்டி நகையை திருப்பிய மறுதினம்தான் மறு அடகு வைக்க முடியும் என்ற கட்டுப்பாடு விதிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக ஏழை எளிய மக்கள் தங்கள் நகைகளை திருப்பி வைக்க முடியாமல் திணறி வருகிறார்கள். இதற்காக வெளிநபர்களிடம் வட்டிக்கு பணம் வாங்கி தங்க நகைகளுக்கு வட்டி கட்டி திருப்பி வைக்க வேண்டிய நிலை உள்ளது. இதன் காரணமாக கூட்டுறவு வங்கிகளில் பெருமளவில் மக்கள் நகைக்கடனை பெற தொடங்கியுள்ளனர். அப்படி கூட்டுறவு வங்கிகளில் நகைகளை கடனாக வைப்பவர்களுக்கு 30 லட்சம் வரை நகை கடன் வழங்கப்படுகிறது. இந்த நிலையில் கூட்டுறவு வங்கிகளும் சில புதிய விதிகளை அறிவித்துள்ளது. அதன்படி 2 லட்சம் ரூபாய் வரை நகை கடன் பெற்றவர்கள் மட்டுமே ஆண்டு வட்டி முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கு மேல் நகைக்கடன் பெற்றவர்கள் மாத வட்டி கட்ட வேண்டும் என கூட்டுறவு வங்கிகள் தெரிவிப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்து கூட்டுறவு வங்கி அதிகாரி ஒருவர் கூறியதாவது: ரிசர்வ் வங்கி விதிப்படி 2 லட்சம் ரூபாய்க்கு கீழ் கடன் வாங்கியவர்கள் ஆண்டுக்கு வட்டி செலுத்தலாம். அதற்கு மேல் கடன் தொகை வாங்கியவர்கள் 3 மாதங்களுக்கு ஒருமுறை வட்டி அசலை செலுத்த வேண்டும். எனவே 2 லட்சம் ரூபாய்க்கு மேல் கடன் வாங்கியவர்களிடம் விதிப்படி வட்டி செலுத்துமாறு அறிவுறுத்தப்படுகிறது. எனினும் பலர் பாதிக்கப்படுவதாக தகவல் கிடைத்துள்ளது. இதனால் 2 லட்சம் ரூபாய்க்கு மேல் பின்பற்றப்படும் விதிகளை 4 லட்சம் ரூபாய்க்கு மேல் வாங்கியவர்களுக்கு அமல்படுத்த ரிசர்வ் வங்கியிடம் அனுமதி கேட்கப்பட்டு உள்ளது. அது கிடைத்ததும் செயல்படுத்தப்படும் என்று இவ்வாறு அவர் கூறினார். நன்றி, வணக்கம்.